அனைவருக்கும் வணக்கம். மிதுன ராசிக்காரர்களுக்கு கெட்டவன் கெட்டிடில் கிட்டிடும் ராஜயோகம் என்று சொல்லக்கூடிய வகையில் வித்யாகாரகரான புதன் வக்ரம் பெறுவதால் ஏற்படக்கூடிய அதிரடியான மாறுதல்கள் என்ன? மிதுன ராசிக்காரர்களை பொறுத்தவரைக்கும் ராசியின் அதிபதியாக திகழக்கூடியவர்தான் வித்யாகாரகரான புதன். அவர் வக்ரகதியில் திரும்புவது நிச்சயமாக சாதகமற்ற ஒரு அமைப்பாக தான் பார்க்கப்படுகிறது. ஆனால் விபரீத ராஜயோகம் என்று சொல்லக்கூடிய வகையில் அவர் மிக வலுவாக ஒன்பதாம் இடமான பாகியஸ்தானத்தில் தான் வக்ரம் பெறுகிறார். எனவே நீங்கள் நினைப்பதை விட பல நல்ல மாற்றங்களை இந்த தருணத்தில் உறுதியாகவே ஏற்படுத்தி கொடுக்க போகிறாருங்க. மிதுன ராசிக்காரர்களுக்கு சற்று கவனத்துடனும் விழிப்புணர்வுடனும் செயல்பட்டால் ராசியின் அதிபதியான புதன் வக்ரம் பெறக்கூடிய இந்த வேளை பல சிரமங்களை முழுமையாக தவிர்த்து முன்னேற்றம் நிறைந்த ஒரு தருணமாக அமையக்கூடிய சந்தர்ப்பத்தை நிச்சயமாக மிதுன ராசிக்காரர்களுக்கு உருவாக்கி கொடுக்கும் என்பதில் சந்தேகமே இல்லை. பொதுவாக நவ கிரகங்களிலேயே வித்யாகாரகரான புதன் அறிவின் அதிபதியாக பார்க்கப்படுகிறார். ஞானத்தின் அதிபதியாகவும் அறிவின் அதிபதியாகவும் சமோஜித புத்தியை அதீதமாக வெளிப்படுத்தக்கூடிய ஆற்றல் பெற்றவராகவும் பார்க்கப்படுகிறார். அப்படிப்பட்டவர் பொதுவாக காலச்சக்கரத்தில் 3 மற்றும் 6 ஆகிய இடங்கள் அவருக்கு வழங்கப்பட்டிருக்கிறது. அப்படிப்பட்டவர் பெரும்பாலான கிரகங்களை நட்பு கிரகமாகவும் சமகிரகமாகவும் தான் பார்க்கிறார். குரு தனது பார்வையில் புதனை பகை கிரகமாக பார்த்தாலும் புதன் அவரை நட்பு கிரகமாக தான் பார்க்கிறார். எனவேதான் இந்த தருணம் அதீதமான மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கிறது. ஆனால் மதிநுட்பத்தின் ஊற்றாக கருதக்கூடிய சந்திரனை அவர் பகை கிரகமாக பார்க்கிறாருங்க. ஆனால் சந்திரன் அவரை நட்பு கிரகமாக பார்க்கிறார். இப்படி காலச்சக்கரத்தில் முரண்பாடான அமைப்புகளை கொண்டவராக இருக்கக்கூடிய வித்யாகரகரான புதன் கெட்டவன் கெட்டிடில் கிட்டிடும் ராஜயோகம் என்று சொல்லக்கூடிய வகையில் விபரீத ராஜயோகங்களை ஏற்படுத்தி கொடுக்க போகிறார். ஏனென்றால் கணிதம், எண், ஜோதிடம், கம்ப்யூட்டர், மீடியா, செய்தித்தாள், பேச்சுத்திறன், பயந்த சுபாவம், நகைச்சுவை உணர்வு, மற்றவர்களுக்கு போதிக்கும் ஆற்றல் என அனைத்தையும் அளவற்ற முறையில் அள்ளி கொடுக்கும் அற்புதமான கிரகமாக இருக்கக்கூடிய புதன். பொதுவாகவே புதன் மிக சிறப்பான பலன்களை அதீதமான நன்மை கொடுக்கக்கூடிய அமைப்பில் பலம் வரும்போது ஏற்படுத்தி கொடுப்பார். ஆனால் அதே சமயம் புதன் சாதகமற்று இருந்தால் உடல்நல ஆரோக்கிய தொல்லையை சந்திப்பதோடு மட்டுமல்லாது எளிதில் முடிக்க வேண்டிய காரியங்களை கூட தவறாக அதீத குழப்பத்துடன் சிரமத்துடன் முடிக்க வேண்டிய சூழல் உருவாகும். அப்படிப்பட்டவர் பொதுவாகவே வக்ரகதியில் திரும்புவது உணர்ச்சி வசத்திற்கு இடம் கொடாமல் அதிகமாக சிந்தித்து முடிவெடுக்கக்கூடிய நல்ல ஆற்றலை ஏற்படுத்தி கொடுக்க போகிறாருங்க. ஏனென்றால் இந்த தருணத்தில் பல விஷயங்களை எடுத்தோம் கவிர்த்தோம் என்று உணர்ச்சி வசப்பட்டு முடிவு செய்யாமல் அதிக கவனத்துடனும் பொறுமையுடனும் அணுகுவதற்கான நல்ல சந்தர்ப்பம் நிச்சயமாக கிடைக்க போகிறது. அதோடு மட்டுமல்லாது இந்த தருணத்துல நீங்கள் ஒன்று சொல்ல அதை மற்றவர்கள் தவறாக புரிந்து கொண்டு சில விஷயங்களை மேற்கொள்வதற்கான வாய்ப்புகளும் உள்ளது. எனவே வார்த்தைகளில் அதிக கவனத்துடன் இருப்பது நல்லது. அதே சமயம் மௌனமாக செல்லக்கூடியவர்களுக்கு நிச்சயமாக விபரீத ராஜயோகம் என்று சொல்லக்கூடிய வகையில் கெட்டவன் கெட்டிடில் கெட்டிடும் ராஜயோகம் என்று சொல்லக்கூடிய சிறப்பான வாய்ப்புகள் உறுதியாகவே வித்யாகாரகரான புதன் வக்ரகதியில் திரும்பக்கூடிய இந்த வேளையில் நிறைவாக கிடைக்க இருக்கிறது. அதிலும் குறிப்பாக சனியின் வீட்டில் வக்ரம் பெற்றிருக்கிறார். புதன் சனியை சமகிரகமாக பார்த்தாலும் சனி அவரை நட்பு கிரகமாக பார்க்கிறார். எனவே அவரின் வீட்டில் வக்ரம் பெற்றிருப்பதால் எதிர்பார்ப்பதை விட பல அதிரடியான மாற்றங்கள் நிச்சயமாக உங்களை தேடி வருகிறது. சமூகத்தில் பலருடன் கருத்து வேறுபாடுகள் ஏற்படுவதற்கான சாத்தியக்கூறுகள் இருக்கிறது. எனவே இந்த தருணத்தில் சற்று தேவையற்ற வாக்குவாதங்களை தவிர்ப்பது நல்லதாக பார்க்கப்படுகிறது. தொழில்நுட்பம், தொழில் நுணுக்கம் நிறைந்த திட்டங்களை இந்த தருணத்தில் விரைவாக செய்து முடிக்கக்கூடிய நல்ல வாய்ப்புகளை நிச்சயமாக ஏற்படுத்தி கொடுக்க போகிறார். அதோடு மட்டுமல்லாது இந்த வேளையில் புதிதாக ஒப்பந்தங்கள் வேலை ரீதியாகவோ அல்லது ஏதேனும் ஒரு விஷயத்திற்காகவோ மேற்கொள்ளும் போது அதில் அதிக கவனத்துடன் இருப்பது நல்ல மாற்றத்தை நிச்சயமாக ஏற்படுத்தி கொடுக்கும். ஏனென்றால் உடனடியாக பல சிக்கல்களை முற்றிலுமாக விலக்கி முன்னேற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய வகையில் வாய்ப்புகளை மேம்படுத்தி கொடுக்கும். எனவே சற்று கவனத்துடன் இருந்தால் சிறப்பான மாற்றம் உண்டு. அதோடு மட்டுமல்லாது இந்த தருணத்தில் அதிக கவனத்துடன் செயல்பட்டால் பல விஷயங்களில் கெட்டவன் கெட்டிடில் கிட்டிடும் ராஜயோகம் என்று சொல்லக்கூடிய வகையில் சிறப்பான வளர்ச்சியை சந்திக்கும் தருணமாக இந்த வேலை பார்க்கப்படுகிறது. அதோடு மட்டுமல்லாது இந்த தருணத்தில் வித்யாகாரகரான புதன் வக்ரகதியில் திரும்பியிருப்பதால் வேலைகளை விரைவாக செய்து முடிக்க முடியும். பேச்சில் நிதானமும் பொறுமையும் பக்குவமும் வெளிப்படுவதால் பல அதிரடியான மாற்றங்கள் நிச்சயமாக உங்களை தேடி வரப்போகிறது. எனவே சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். அதிலும் குறிப்பாக வித்யாகாரகரான புதன் நீச்சம் பெறுவதற்கு முன், அந்த இடத்தை அடைவதற்கு முன் குருவின் ஆட்சி வீடான மீனராசியில் நீச்சம் பெறுவதற்கு முன் வக்ரம் பெற்று சனியின் ஆட்சி வீட்டில் வலம் வரக்கூடிய இந்த வேளையில் நிச்சயமாக பல அதிரடியான மாற்றங்களை சந்திக்கக்கூடிய சந்தர்ப்பம் உங்களை தேடி வருகிறது. நீங்களே வியக்கத்தக்க வகையில் சில எதிர்பாராத நல்ல வாய்ப்புகளை நிச்சயமாக சந்திக்கக்கூடிய சந்தர்ப்பம் வலுவாக கவனத்துடன் செயல்படக்கூடிய உங்களுக்கு கிடைக்கும். இப்படி புதன் பகவான் வக்ரம் பெறக்கூடிய இந்த வேளையை சற்று கவனத்துடன் பயன்படுத்தி கொண்டால் விபரீத ராஜயோகம் என்று சொல்லக்கூடிய வகையில் சாதகமற்ற சூழல்களை கூட நன்மை நிறைந்தவையாக மாற்றிக்கொள்ளக்கூடிய நல்ல வாய்ப்பையும் சந்தர்ப்பத்தையும் வித்யாகரகரான புதன் வக்ரம் பெற்றிருக்கக்கூடிய இந்த வேளையில் உறுதியாகவே மாற்றிக் கொடுக்க போகிறார். சரியாக பயன்படுத்திக் கொள்வது நிச்சயமாக உங்களுடைய கையில் தான் இருக்கிறது என்பதில் சந்தேகமே இல்லை.
மிதுன ராசிக்காரர்களுக்கு வித்யாகாரகரான புதன் பாக்கியஸ்தானம் ஆகிய 9ஆம் இடத்தில் பல கிரகநிலைகளுடன் இணைந்து கிரக கூட்டுச் சேர்க்கை யோகத்தை ஏற்படுத்தி கொடுக்கிறாருங்க. புத ஆதித்ய யோகம் உட்பட பல்வேறு வகையான யோகங்கள் நிறைந்திருக்கக்கூடிய இந்த தருணத்தில் அவர் நீச்சம் பெறுவதற்கு முன் வக்ரம் பெற்றிருப்பது பல வகையில் தடுமாற்றங்களை சரி செய்யக்கூடிய சந்தர்ப்பமாக இந்த வேலை அமைய போகிறது. உறுதியாகவே நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய பல வகையிலான கொடுக்கல் வாங்கல் உள்ளிட்ட சிக்கல்களை சரி செய்யக்கூடிய ஒரு சிறந்த தருணமாக அமைவதோடு மட்டுமல்லாது இந்த தருணத்தில் பாக்கியஸ்தானத்தில் வக்ரம் பெற்று படிப்படியாக பல சிரமங்களுக்கு நல்ல தீர்வை ராசியின் அதிபதியான புதன் ஏற்படுத்தி கொடுக்க போகிறாருங்க. ஏனென்றால் மிக விரைவில் அவர் வலுவாக நீச்சமும் பெற போகிறார். எனவே நீச்சம் பெறுவதை விட வக்ரகதியில் வலம் பெறுவதால் சில வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. புதிய திருப்பங்கள் எதிர்பார்க்கக்கூடிய சுப நிகழ்வுகளை உறுதியாகவே நன்மை நிறைந்தவையாக மாற்றிக் கொடுக்க போகிறது. திருமணம் உள்ளிட்ட பல சுபகாரியங்களும் இந்த தருணத்தில் சிறப்பாக கைகூடும். பொருளாதார ரீதியாக வளர்ச்சியடையக்கூடிய வகையில் தடுமாற்றங்களையும் சிரமங்களையும் தவிர்த்து முன்னேற்றம் நிறைந்தவையாக மாற்றிக்கொள்ளக்கூடிய சந்தர்ப்பம் நிச்சயமாக உங்களை தேடி வரப்போகிறது. பொது வாழ்வில் இருப்பவர்களுக்கு இந்த சந்தர்ப்பம் என்பது பெயர் புகழை பெற்றுத் தருவதோடு வெற்றி வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய வகையில் விபரீத ராஜயோகம் என்று சொல்லக்கூடிய வகையில் சிறப்பான வாய்ப்புகள் உங்களை தேடி வருகிறது. தொழில் வியாபார ரீதியாக லாபம் நிச்சயமாக உயரும். வித்யாகாரகரான புதன் இந்த தருணத்தில் நிதானமாக செயல்படக்கூடிய ஆற்றலை ஏற்படுத்தி கொடுக்க போகிறார். எனவே உத்தியோகத்தில் ஊதிய உயர்வு போன்றவை அனுகூலமாக கிடைக்கும். கலைத்துறையில் புதிய முயற்சிகள் அனைத்திலும் நல்ல வெற்றி வாய்ப்பு இந்த தருணத்தில் உங்களை தேடி வரப்போகிறது. மாணவ மாணவியரின் கல்வியில் நல்ல முன்னேற்றம் உண்டு. பெண்மணிகள் இந்த தருணத்தில் பல பிரச்சனைகளில் சிக்கியிருந்தால் அந்த பிரச்சனைகளில் இருந்து முழுமையாக வெளிவருவதோடு முன்னேற்றத்தை உருவாக்கி கொள்ளக்கூடிய சிறப்பான தருணமாக இந்த வேலை நிச்சயமாக அமைய போகிறது. மாணவர்களின் கல்வியில் பெற்றோர் மற்றும் ஆசிரியரின் ஒத்துழைப்பு அபரிவிதமாக கிடைப்பதால் மிக சிறப்பான வளர்ச்சி நிச்சயமாக உங்களை தேடி வருகிறது. மேலும் இந்த தருணத்தை சாதகமாக மாற்றிக்கொள்ள நிச்சயமாக மிதுன ராசிக்காரர்கள் பொன் கிடைத்தாலும் புதன் கிடைக்காது என்று சொல்லக்கூடிய புதன்கிழமை விரதமிருந்து அருகாமையில் உள்ள விஷ்ணு பகவான் சன்னதி சென்று தீபம் ஏற்றி வழிபாடு செய்யுங்கள். தடைதாமதம் அனைத்தும் தகர்த்தெறியப்பட்டு தங்களுடைய வாழ்வில் அபரிவிதமான வளர்ச்சியும் முன்னேற்றமும் நிச்சயம் நிறைவாக கைகூடும் என்பதில் சந்தேகமே இல்லை.